நமக்கு நல்ல டேஸ்டா தந்தாலே இங்கே வச்சு அரெஸ்ட் ஆகுது. கிட்டத ஆகாரத்தை சோத்திரம் சொல்லி தின்னணும்னா என்ன ஆகாரமா இருந்தாலும் தந்தது ஆண்டவர். அதுக்காக கண்ணை மூடணும், ஒரு சோத்திரம் சொல்லணும், சாப்பிடணும். தேவன் தந்த ஈவு. நீ தங்கி இருக்கிற வீடு தேவன் தந்த ஈவு. நீ உடுத்திருக்கிற துணி தேவன் தந்த ஈவு. நீ பெற்ற பிள்ளை தேவன் தந்த ஈவு. நீ ஓடிக்கிற வாகனம் தேவன் தந்த ஈவு. நீ உடுத்திருக்கிற வஸ்திரம் தேவன் தந்த ஈவு. நீ சவுட்டு நிற்கிற பூமி தேவன் தந்த ஈவு. நீ சுவாசிச்ச காற்று தேவன் தந்த ஈவு. உனக்கு தலைக்கு மேல இருக்கிற சூரியன் தேவன் தந்த ஈவு. எல்லாம் ஸ்தோத்திரம் சொல்லி அனுபவிக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, உற்சாகமா சொல்லுங்க. அப்போ நல்ல வசதி வாய்ப்புல பிறக்கிறவர்கள் உண்டு.